இன்னைக்கு ராத்திரி வானத்துல செம்ம ஷோ இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? பூமிக்கு பக்கத்துல சந்திரன் சிவப்பா மாறப் போறத பார்க்க ரெடியா இருங்க. செப்டம்பர் ஏழு, அதாவது இன்னைக்கு ஒரு மாசான வானியல் நிகழ்வு நடக்கப் போகுது. முழு சந்திர கிரகணம். நம்ம கண்ணு முன்னாடியே சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமா கலர் மாறி ரத்த சிவப்பா மாறும். சும்மா ரெட் கலர் இல்ல, அதுக்கு ஒரு விஞ்ஞான காரணம் இருக்கு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல பூமி வரும்போது பூமியோட நிழல் சந்திரன் மேல விழும். ஆனா அந்த நிழல்ல பூமியோட அட்மாஸ்பியர் வழியா வர்ற வெளிச்சம் மட்டும் சந்திரனை அடையும். நம்ம வானம் நீல நிறமா இருக்கிற அதே காரணத்துல அந்த லைட் சிதறி சந்திரனுக்கு சிவப்பு நிறத்தை கொடுக்கும். அதனால தான் இதுக்கு ரத்த சந்திரன்னு பேரு. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், சேலம்னு தமிழ்நாட்டோட எல்லா ஊர்ல இருந்தும் இதை பார்க்கலாம். இன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேல இந்த கிரகணம் ஆரம்பிக்கும். முழு சந்திர கிரகணம் பதினொன்று மணிக்கு தொடங்கி நடுராத்திரி பன்னிரண்டு இருபத்தி இரண்டு மணி வரைக்கும் இருக்கும். இந்த நிகழ்வு சுமார் எண்பத்தி இரண்டு நிமிஷம் நீடிக்கும்னு சொல்றாங்க. மத்த கிரகணம் மாதிரி இதுக்கு எந்த பாதுகாப்பு கண்ணாடியும் தேவையில்லை, வெறும் கண்ணாலேயே பார்க்கலாம். இப்படி ஒரு அழகான இயற்கையை பார்க்கிற வாய்ப்பு அடிக்கடி கிடைக்காது. இது ஒரு அபூர்வமான நிகழ்வு. நண்பர்களோட சேர்ந்து இந்த ரத்த சந்திரனை பார்க்கலாம். சரி, நீங்க உங்க ஊர்ல இருந்து பார்க்க போறீங்களா இல்லையா? கமெண்ட்ல சொல்லுங்க.